தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் கூட்டம் சென்னை பனையூர்ல நடந்தது. இந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குது. குறிப்பா கூட்டணி தொடர்பா விஜய் பேசின பேச்சு அறிவிப்பு வந்து ரொம்ப பேசு பொருளா இருக்கு. அதுக்கு முன்னாடி விஜயோட கூட்டணி குறித்து மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் பேசின விஷயங்கள் ரொம்ப முக்கியமா இருக்குது. நம்ம முதல்ல அதை பார்த்துட்டு விஜயோட கூட்டணி பேச்சு குறித்து நம்ம பார்க்கலாம். முதல்ல சண்முகம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக ஆட்சி சிறப்பா இருக்குது இல்லை அப்படிங்கிறத தாண்டி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. குறிப்பா அண்ணா காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் திமுக வந்து பாத்தீங்கன்னா முதலாளிகளுக்கான கட்சியா தான் இருக்குது, அது இன்னும் சாமானிய மக்களுக்கான கட்சியா முழுமையா மாறல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுக பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதிக்கு அடுத்து ஸ்டாலின் ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா கலைஞரோட ஒப்பிடுற போது இன்னும் சிறப்பா நிறைய விஷயங்களை செய்ய முடியும், அதை வந்து இன்னும் செய்ய மாட்டேங்கிறாங்க, செய்யாம இருக்கிறாங்க. இன்னொன்னு, தேர்தல் வாக்குறுதிகள்ல எவ்வளவு நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். ஆனாலும் முன்பை விட இப்போ வந்து திமுக அரசு மேல ஒரு நல்ல ஒரு பேர் இருக்குது, அதனால வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதனால நாங்க கடந்த முறை 6 தொகுதிகள் மட்டுமே வாங்கி போட்டியிட்டோம். ஆனா இந்த முறை வந்து 6க்கும் மேற்பட்ட தொகுதிகள், கூடுதலான தொகுதிகளை வந்து கேட்போம் கண்டிப்பா, அப்படின்னா தான் நாங்க வந்து அந்த கூட்டணியில தொடர முடியும் அப்படிங்கிற மாதிரி சூசகமான சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜயோட அரசியல் வருகை இது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட கூட்டணி குறித்தும் சண்முகம் வந்து ரொம்ப டீட்டெயிலான ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. என்னன்னு பார்த்தோன்னா, தமிழ்நாட்டுல வந்து திமுக அதிமுகவுக்கு அடுத்து மூன்றாவது பெரிய கட்சிகள்ங்கிறது எதுவுமே இல்லை. தேசிய கட்சியா இருந்தாலும் மாநில கட்சியா இருந்தாலும் மூன்றாவது ஒரு கட்சியா வந்து பெரிய அளவுக்கு வர முடியல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நடிகர் விஜயோட வருகை, அரசியல் வருகை வந்து முக்கியமான ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவரு கணிசமான வாக்குகளை பிரிப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அதனால இப்ப அவர் தனித்து போட்டியிட்டார்னா கண்டிப்பா திமுக கூட்டணி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை அவர் வந்து அதிமுக கூட்டணிக்கு அதிமுக தலைமையிலான கூட்டணியில வந்து நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் இணைஞ்சிச்சு அப்படின்னா திமுக வெற்றி பெறுவதுங்கிறது ஒரு பெரிய சவாலா இருக்கும். அதுக்கு வந்து கடுமையா உழைக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதனால கண்டிப்பா வந்து விஜயோட வருகை வந்து தமிழக அரசியல்ல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும், அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை அப்படிங்கிற விஷயத்த சண்முகம் வந்து சொல்லியிருக்காரு. இப்படி நடிகர் விஜயோட அரசியல் வருகை மற்றும் அவரோட கூட்டணி அமைஞ்சா என்ன மாதிரியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த அவர் பேசியிருக்கிற சுச்சுவேஷன்ல தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் கூட்டத்துல நடிகர் விஜய் பேசின பேச்சு, அதாவது கூறின கருத்துங்கிறது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தியிருந்தாங்க. திமுக எங்களுக்கு அரசியல் எதிரி, பாஜக வந்து எங்களுக்கு சித்தாந்த எதிரி, அவங்க கூட இந்த ரெண்டு கட்சிகளோடையும் எப்போதுமே கூட்டணி சேர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க. அப்ப அவங்க அதிமுகவை வந்து ரொம்ப விமர்சனிக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சீமானை கூட வந்து விஜய் வந்து ஒரு மேடையில பாத்தீங்கன்னா ரொம்ப இதா விமர்சிச்சார். அதாவது வந்து நேரடியா தாக்காம மறைமுகமா தாக்குனாரு. இது ராங் ப்ரோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேசி என்ன பண்ணிடுறா சொன்னாரு. ஸோ அவர் வந்து அதிமுகவை வந்து எந்த அளவுக்கு கடுமையா தாக்கல, அவங்ககிட்ட ஒரு சாஃப்ட் கார்னர் தான் கடைபிடிச்சிக்கிட்டு வந்தாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் வந்து இவர் சண்முகம் சொன்ன மாதிரி, மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் சொன்ன மாதிரியே அதிமுக கிட்ட அவர் சாஃப்ட் கார்னரா இருக்கிறதுனால அவர் அதிமுக தலைமையிலான கூட்டணியில இணையறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். பாஜக அந்த கூட்டணியில இருந்தாலும் பாஜக அந்த கூட்டணிக்கு தலைமை இல்லை, அதனால அதிமுக தலைமையிலான கூட்டணி தானே, அது அதிமுக கூட மட்டும் நாங்கள் ஒட்டுவோட உறவோட இருக்கோம், பாஜக கூட எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, அவங்க அதே கூட்டணியில இருந்தாலும் அவங்களுக்கு எங்களுக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம் பேசிட்டு அதிமுக கூட்டணியில இடம் பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பரவலான கருத்து இருந்தது. அந்த கருத்தை தான் வந்து பேச இது ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகமும் எதிரொலிச்சிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு அதையும் உடைச்சி இது பண்ணிட்டாரு விஜய். என்ன அப்படின்னா, நாங்க ஏற்கனவே சொன்னது திமுக வந்து எங்களுக்கு அரசியல் எதிரி, பாஜக வந்து எங்களோட சித்தாந்த ரீதியான எதிரி, அதனால இவங்க கூட எப்பவுமே கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னாலும் அதிமுக கூடயும் நாங்க கூட்டணி சேர மாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா பேசியிருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்க எங்க கூட்டணியில பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தலைமையில தான் கூட்டணி அமையும். முதலமைச்சர் வேட்பாளர் எங்க கூட்டணியில முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான், இதுல வேற யாருக்கும் இடம் இல்லை. துணை முதலமைச்சர், முதல்வர் அப்படிங்கிற சர்ச்சையெல்லாம் இருந்துகிட்டு இருந்த சூழ்நிலையில தமிழக வெற்றி கழக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு சொன்னனால தமிழக வெற்றி கழகம், அதாவது நடிகர் விஜய் வந்து அதிமுக கூடயும் கூட்டணி போக போறல, திமுக கூடயும் கூட்டணி போக போறல அப்படிங்கிறது இப்போதைக்கு தெளிவாயிருச்சு. ஆனா தேர்தல் நெருங்கும் போது இந்த இதெல்லாம் மாறலாம். இது அரசியல்ல வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே தெரியும். அப்படிங்கிறனால இது மாறலாம். ஆனா இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து எந்த கட்சியோட கூட்டணி இல்லை, அவங்க தான் சில கட்சிகளை வந்து தங்களோட கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கான பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவா இருக்குது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா திமுகவும் இல்லை அதிமுகவும் இல்லை, நாங்கள் தனிச்சு நிற்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் தமிழக வெற்றி கழகம், அதாவது நடிகர் விஜய் வந்து உறுதிப்படுத்தியிருக்கார். அதனால இவங்க இப்ப வந்து இன்னும் கடுமையா வந்து வெற்றிக்காக அதிமுக பாஜக கூட்டணி போராட வேண்டியிருக்க சூழ்நிலையில திமுக எளிதில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு கனவோட ஒரு இதோட உற்சாகத்தோட இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இருந்தாலும் தேர்தல் நெருங்க நெருங்க பல மாற்றங்கள் நிகழும். தமிழக அரசியல்ல மட்டும் இல்லை, எங்கேயுமே தேர்தல் நெருங்க நெருங்க பல மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றம் தமிழ்நாடு அரசியல்லையும் நிகழுமா, இந்த கூட்டணி பேரங்கள்லாம் மாறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விஷயத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.